குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kerala மாநிலம் Wayanad டில் கடந்த ஜூலை மாதம் நிலச்சரிவு ஏற்பட்டது. கனமழை, வெள்ளத்தால் உண்டான நிலச்சரிவில் பல கிராமங்கள் அடியோடு அடித்து செல்லப்பட்டது. முண்டக்கை, சூரல்மலை கிராமங்கள் மொத்தமாக மண்ணுக்குள் புதைந்தது. இந்த கோர பேரழிவில் சிக்கி நானூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தனர். Kerala வரலாற்றில் மிகப்பெரிய பேரிடராக Wayanad நிலச்சரிவு பதிவாகி உள்ளது. இப்போதுதான் Wayanad மக்கள் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றனர். நிவாரண முகாம்களிலிருந்து வீடுகளை நோக்கி செல்ல ஆரம்பித்துள்ளனர். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறது. ஏராளமானோர் தாமாக முன்வந்து Kerala முதல்வரின் நிவாரண நிதிக்கு பணம் கொடுக்கின்றனர். இது தவிர முதல்வர் நிவாரண நிதிக்கு ஐநூறு கோடி ரூபாய் திரட்ட Kerala அரசு இலக்கு நிர்ணயித்திருந்தது. அரசு ஊழியர்கள் ஒவ்வொருவரும் தலா ஐந்து நாள் சம்பளத்தை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தது. Kerala வில் மொத்தம் உள்ள ஐந்து லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஏழு அரசு ஊழியர்களும் ஐந்து நாள் சம்பளத்தை வழங்கினால் ஐநூறு கோடி நிதி கிடைக்கும் என்பது அரசின் திட்டம். ஆனால் சம்பளத்தை வழங்க ஐம்பத்தி இரண்டு சதவீதம் அரசு ஊழியர்கள் மட்டுமே ஒப்புக்கொண்டனர். ஐந்து நாள் சம்பளத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என யாரும் கட்டாயப்படுத்தப்படவில்லை. வெறும் கோரிக்கையாக மட்டுமே கேட்டதால் நாற்பத்தி எட்டு சதவிகித அரசு ஊழியர்கள் நிதி உதவி தர மறுத்துவிட்டனர். சம்பளத்தில் எல்லாம் பிடித்தம் செய்யக்கூடாது, அதுக்கு பதிலாக லீவு, சரண்டர் பணம் வரும்போது கழித்துக் கொள்ளுங்கள் என கூறினர். எதிர்பார்த்ததை விட குறைவான ஊழியர்கள் மட்டுமே நிதி உதவி செய்ய ஒப்புக்கொண்டதால் Kerala அரசுக்கு தர்ம சங்கடம் ஏற்பட்டுள்ளது. ஒப்புதல் படிவம் சமர்ப்பிக்காதவர்களிடம் வலுக்கட்டாயமாக பணத்தை பிடித்தம் செய்ய வேண்டாம் என அரசு முடிவு செய்துள்ளது.